தற்போதைய அண்மை செய்தியாக தலைமைச் செயலகத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தலைமையில் சாலை சீரமைப்பு பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். தலைமைச் செயலகத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தலைமையில் சாலை சீரமைப்பு பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. நெடுஞ்சாலை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை ஆகியவற்றின் கட்டுப்பாட்டில் உள்ள சாலைகளில் நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகள் குறித்து ஆய்வு நடைபெற்று வருகிறது. சாலைகளின் நிலை, புதிய சாலை பணிகள், சாலைகளின் நீளம், எண்ணிக்கை குறித்து விரிவான ஆய்வு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. துணை முதலமைச்சர் தலைமையில் நடைபெறும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் K.N. Nehru, Dayanidhi Maran MP, தலைமைச் செயலாளர் முருகானந்தம் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். தலைமைச் செயலகத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தலைமையில் சாலை சீரமைப்பு பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஜேக்கப் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜேக்கப், கூடுதல் விவரங்கள் பதிவு செய்யுங்க.
வணக்கம் முரசொலி. அதாவது தமிழ்நாட்டின் சாலைகளை வந்து மூன்று துறைகளின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அதாவது நெடுஞ்சாலைத்துறை, நகராட்சி குடிநீர் வழங்கல் துறை, ஊராட்சி வளர்ச்சித்துறை ஆகிய மூன்று துறைகளின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாலைகளும் வந்து உள்ளன. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள சாலைகளின் சீரமைப்பு பணிகள், அதாவது பருவமழை தொடங்கி உள்ளது. அது இல்லாமல் சாலையில் ஏதேனும் சேதம் ஏற்பட்டு இருக்கலாம். இது இல்லாமல் இதர தனியார் அந்த தொலைத்தொடர்பு சேவையை பயன்படுத்துவது சாலையை அடிக்கடி வந்து சாலையை வந்து தோண்டக்கூடிய பணிகள் நடைபெற்று வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சூழலில் சாலையில் நடைபெற்று அந்த சாலைகளில் வந்து சீரமைப்பு பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது, சாலையில் மீண்டும் வந்து உயர் தரத்தில் இது கொண்டு வருவதற்கான பணிகள் எந்த அளவு நடைபெற்று வருகிறது என்பது குறித்தான ஆய்வுக் கூட்டம் வந்து சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகை கூட்டரங்கில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் நகராட்சித்துறை நிர்வாகத்துறை அமைச்சர் K.N. Nehru அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களும், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் மற்றும் இதர அரசு துறைகளின் அலுவலர்கள் வந்து கலந்து கொண்டு தங்களின் துறை சார்பாக என்னென்ன பணிகள் நடைபெற்று வருகிறது, பணிகளின் நிலை தற்பொழுது என்ன, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள சாலைகளின் எண்ணிக்கை எவ்வளவு, அந்த எத்தனை சாலையில் அந்த எண்ணிக்கையில் எத்தனை சாலையில் சீராக உள்ளது, எத்தனை சாலைகளில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, அந்த சாலைகளின் நீளம் எவ்வளவு, மொத்த புதிய மேலும் புதிதாக அமைய உள்ள சாலைகள் இதை எத்தனை, அந்த சாலைகள் எப்பொழுது மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் உள்ளிட்டவை குறித்தான இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சாலைகள் வந்து விரைவாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை காலங்களில் சாலைகள் வந்து அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுகின்றன. மழை தேங்கி இருக்கக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் சாலைகள் பாதிப்பு இல்லாமல் ஒரு சூழலை உருவாக்கி மக்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அவர்கள் பயன்படுவதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி வருகிறார். முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜேக்கப்.